பார்பரிகா இவருக்கு காட்டுஜெய் பார்பரிகா என்ற பெயரும் உண்டு. இவர் பீமனின் மகன் கடோத்கஜனுக்கும் யாதவ அரசன் மூருவின் மகள் மௌர்விக்கும் பிறந்தவனாவான். யட்சனான பார்பரிகன் மனிதனாக மறுபிறவி எடுத்தவன். குழந்தை பருவத்திலிருந்தே மிகப்பெரிய போர் வீரனாக திகழ்ந்தான். மகாபாரத போரின் முன்பு போரை முடிக்க எத்தனை நாள் தேவைப்படும் என அனைத்து போர் வீரர்களிடமும் கிருஷ்ணர் கேட்டார். அனைவரும் சராசரியாக 15 முதல் 20 நாட்கள் ஆகும் என தெரிவித்தனர். பார்பரிக்காவை கேட்டபோது தான் ஒரு நிமிடத்தில் போரை முடித்து விடுவதாக கூறினார். அனைவரும் அது எப்படி சாத்தியமாகும் என கேட்க கிருஷ்ணர் அவரிடம் அனைவரும் தெரிந்து கொள்ளட்டும், பதில் கூறுமாறு பார்பரிக்காவிடம் கூறினார். சிவபெருமானால் தனக்கு வரமாக அளிக்கப்பட்ட 3 அம்புகளின் ரகசியத்தை பற்றி அவர் கூறினார். இந்த அம்புகளை கொண்டு ஒரு நிமிடத்தில் மகாபாரத போரை முடித்து விடுவதாக பார்பரிக்கா கூறினார். பார்பரிக்கா சிவபெருமானின் தீவிர பக்தனாகவும் விளங்கினார். சிவபெருமானை குளிரச் செய்யும் நோக்கில் அவர் கடுமையான தவத்தில் ஈடுபட்டார். அதற்கு பலனாக மந்திர சக்தி அடங்கிய 3 அம்புகளை வரமாகவும் பெற்றார். முதல் அம்பு தான் அழிக்க நினைக்கும் அனைத்து எதிரிகளையும் முதலில் குறிவைக்கும். பின்பு மூன்றாம் அம்பை பயன்படுத்தும் போது குறிப்பிட்ட அனைவரையும் அதை அழித்துவிட்டு மீண்டும் அவரின் அம்பு கூட்டிற்குள் வந்துவிடும். மூன்றாம் அம்பை தனியாக பயன்படுத்தினால் குறிப்பிடப்படாத அனைத்தையும் மொத்தமாக ஒரே அம்பில் அழித்துவிடும். தான் காப்பாற்ற நினைக்கும் அனைத்து பொருட்களையும் மக்களையும் காப்பாற்றுவதற்கு இரண்டாம் அம்பு பயன்படும். அதனால் பார்பரிகா தீன் பந்தரி 3 அம்புகளை கொண்டவன் என்று பெயர் பெற்றான். இந்த வரத்தை பற்றி கேட்ட கிருஷ்ணர் அனைவருக்கும் அவனது திறமையை காண்பிக்க முடிவெடுத்தார். அதனால் வெறும் 3 அம்புகளை கொண்டு பார்பரிகா போர் புரிவதை பற்றி கிண்டல் செய்த அவர் அவரின் சக்தியை வெளிப்படுத்த செயல்முறை விளக்கம் கேட்டார். கிருஷ்ணருடன் காட்டிற்கு சென்ற பார்பரிகா ஒரு மரத்தில் உள்ள அனைத்து இலைகளையும் எடுக்க முடிவெடுத்தார். பார்பரிகா கண்களை மூடிக்கொண்டிருந்த போது மரத்திலிருந்து ஒரு இலையை எடுத்த கிருஷ்ணர் தன் பாதத்தின் அடியில் அதை மறைத்து வைத்துக் கொண்டார். இலைகளை குறிவைக்க முதல் அம்பை பார்பரிகா எய்திய போது அந்த மரத்தின் கடைசி இலையை குறிவைக்க அது இருந்த இடமான கிருஷ்ணரின் பாதத்தை நோக்கி சென்றது. கிருஷ்ணர் தன் பாதத்தை தூக்கினார். உடனே அந்த இலையின் மீது குறி வைக்கப்பட்டது. அதன் பின் மூன்றாம் அம்பை எய்தவுடன் அனைத்து இலைகளும் ஒன்று சேர்ந்து ஒரு இடத்தில் போடப்பட்டது. இதனை கண்ட அனைவரும் வியந்தனர். பார்பரிகா பெற்ற வரத்தின் போது சிவன் 2 நிபந்தனைகள் விதித்தார். முதல் நிபந்தனை, தன் சொந்த பகைக்காக இந்த அம்புகளை அவர் பயன்படுத்தக்கூடாது. இரண்டாம் நிபந்தனை, போர்க்களத்தில் பலவீனமான பக்கத்திலிருந்து சண்டை போடும் போதே இந்த அம்புகளை பயன்படுத்த வேண்டும். வெற்றி பெறும் பக்கத்தில் இருந்தால் இந்த அம்பை உபயோகிக்க கூடாது. இது தவிர எந்த அணி தோற்கின்ற நிலையில் உள்ளதோ அந்த அணியுடன் சேர்ந்து போர் புரிவது என்று தனது குருவுக்கு தட்சணையாக வாக்குறுதி ஒன்றை அளித்திருக்கின்றான். பார்பரிக்காவின் சக்தியை பார்த்த கிருஷ்ணர், குருஷேத்திர போரில் யாருக்கு ஆதரவாக சண்டை போட போவதாக எண்ணி இருக்கின்றாய் என கேட்டார். கௌரவர்களிடம் பீஷ்மர், துரோணர், கிருபர், கர்ணன் என அதிரவர்கள் இருக்கின்றார்கள். படைபலமும் கௌரவர்களுக்கே அதிகமாக உள்ளது. கௌரவர்களை விட பாண்டவர்களே பலவீனமாக இருக்கின்றார்கள். எனவே பாண்டவர்கள் அணியில் இருந்துதான் போரிடப் போவதாக தெரிவித்தார். இதற்கு கிருஷ்ணர், பாண்டவர்களுடன் பார்பரிகா சேர்ந்து கொண்டால் தானாகவே அவர்கள் அணி வலுவடையும். சிறிது நேரத்தில் பாண்டவர்கள் வெற்றியடையும் நிலைக்கு வருவார்கள். கௌரவர்கள் தோற்கும் நிலை அடைவார்கள். உன்னுடைய யுத்த நிதியின்படி தோற்கும் பக்கம் நின்று நீ யுத்தம் செய்ய வேண்டும். அதன்படி பின்பு நீ கௌரவர்கள் பக்கம் சேர வேண்டும். பின்பு கௌரவர்கள் வெற்றி அடையும் நிலைக்கு வருவார்கள். இப்படி நீ மாறி மாறி ஒரு அணிக்கும் போரிட்டு கொண்டே இருந்தால் இறுதியில் நீ மட்டும்தான் இருப்பாய். இரு அணியிலும் ஒருவர் கூட இருக்க மாட்டார்கள். யுத்தம் வெற்றி தோல்வி இல்லாமல் முடிந்துவிடும் என கிருஷ்ணர் கூறினார். இதனால் பார்பரிகா குழப்பமடைந்தார். இந்த வரத்தின் நிபந்தனையை நிறைவேற்ற அவர் அணியை மாற்றிக்கொண்டே இருக்க நேரிடும். என்ன செய்வது என்று தெரியாமல் குழம்பி நின்றான். அப்போது கிருஷ்ணர், வீரனே, எனக்கு ஒரு உதவி உன்னிடமிருந்து ஆக வேண்டியிருக்கிறது என்று அவனிடம் சொன்னார். அவனும் செய்ய காத்திருப்பதாக தலை வணங்கினான். இந்த போரின் முடிவை பாதிக்கும் சக்தி உள்ள ஒருவன் இருக்கிறான். அவன் தலை எனக்கு வேண்டும் என்றார் கிருஷ்ணர். யார் அவன்? சொல்லுங்கள், இப்பொழுதே கொய்து வருகிறேன் என்றான் பார்பரிகா. உன் உறவினர்களுக்காகவும் போரின் முடிவுக்காகவும் உலகை எண்ணாமல் குருவிற்கு கொடுத்த தட்சணைப்படியும் சிவபெருமான் விதித்த நிபந்தனைப்படியும் போர் செய்ய வேண்டும் என்று நினைத்த நீதான் அந்த ஆள் என்று அவன் தலையை கேட்டார் கிருஷ்ணர். அவனும் உடனே கொடுக்க ஒப்புக்கொண்டான். கிருஷ்ணன் அவன் பக்தியை மிஞ்சி அவனுக்கு வரம் ஒன்று கொடுக்க சித்தமானார். அவனோ தான் இறந்தாலும் போரை தன் கண்ணால் பார்க்க வேண்டும் என்று வரம் கேட்டான். கிருஷ்ணரின் ஆசையை ஏற்றுக்கொண்ட பார்பரிகா தன் தலையை துண்டித்துக் கொண்டார். இறப்புக்கு முன்பு கிருஷ்ணரிடம் இருந்து ஒரு வரத்தை கேட்டார். அதாவது மகாபாரத போரை தன் கண்களால் பார்க்க வேண்டும். அந்த வரத்தை அவருக்கு அளித்தார் கிருஷ்ணர். அவரின் தலையை மலையின் உச்சிக்கு எடுத்து சென்று வைத்தான் பீமன். அதனால் மகாபாரத போர் முழுவதையும் கிருஷ்ணரின் அருளால் பார்பரிகா கண்டார். பின்னர் போர் முடிந்ததும் 5 பாண்டவர்களும் தங்களில் யார் பெரிய போர் வீரன் என்றும் கௌரவர்களுக்கு எதிராக வெற்றிக்கு இறுதியில் யார் காரணம் என்றும் வாதாடுகிறார்கள். கிருஷ்ண பகவான் பாண்டவர்களை தங்கள் வெற்றிக்கு யார் காரணம் என்று பார்பரிகா தலையிடம் கேட்கும்படி அறிவுறுத்தினார். முழு போரையும் பார்த்திருந்ததால் பார்பரிகா தீர்ப்பளிக்க சிறந்த நபராக கருதப்பட்டார். இதை பற்றி பாண்டவர்கள் அவரிடம் கேட்டபோது அவர்களின் வெற்றிக்கு கிருஷ்ணர் மட்டுமே காரணம் என்று பார்பரிகாவின் தலை பதிலளித்தது. அவரது ஆலோசனை, அவரது இருப்பு, அவரது விளையாட்டு திட்டம் ஒரு முக்கியமான பங்கை கொண்டிருந்தது மற்றும் பாண்டவர்கள் போரில் வெற்றி பெற உதவியது. பார்பரிகா மேலும் கூறுகிறார், என்னால் பார்க்க முடிந்தது 2 விஷயங்கள். ஒன்று, ஒரு தெய்வீக சக்கரம் போர்க்களம் முழுவதும் சுழன்று தர்மத்தின் பக்கம் இல்லாத அனைவரையும் கொன்றது. மற்றும் ஒன்று, மகா காளி தேவி போர்க்களத்தில் தன் நாக்கை விரித்து பாவிகளை எல்லாம் தன் பலியாக உட்கொண்டாள். மேலும் கொல்லப்பட்டவர்களும் கிருஷ்ணரே, கொலை செய்தவர்களும் கிருஷ்ணரே. பரந்து விரிந்துள்ள அதர்மத்திலிருந்து உலகை சுத்தப்படுத்தும் பணியை மேற்கொள்வதற்காக தாங்கள் இறைவனின் கையில் உள்ள வெறும் பொருட்கள் என்பதை 5 பாண்டவர்களும் அப்பொழுது உணர்ந்தார்கள்.